அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமையியல் இருக்கக்கூடிய அனைத்து பாடப்பகுதிகளுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, குடிமையியல்ல நம்மளுக்கு அலகு 1ல் என்ன பாடப்பகுதி இருக்குன்னு பாருங்க. அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க. 1 பாருங்க, ஒரு நபரோ அரசரோ அல்லது அரசியோ ஆட்சி செய்யும் முறை, இதற்கான விடை முடியாட்சி. 2, முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை. முழு அதிகாரத்துடன் கொண்ட ஒரு அரசாங்க முறை எது அப்படின்னு தனிநபராட்சி. அடுத்து 3 பாருங்க, முன்னாள் சோவியத் யூனியன் டேஸுக்கு எடுத்துக்காட்டு, இதற்கான விடை சிறுகுழு ஆட்சி. 4, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும், எந்த விடை சரியா அப்படின்னா வாட்டிகன். 5, ஆப்ரகாம் லிங்கன் டேஸ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார், இதற்கான விடை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். 6, குடவோலை முறையை பின்பற்றியவர்கள், விடை சோழர்கள். 7, பழங்காலத்தில் நேரடி மக்களாட்சி முறை பின்பற்றப்பட்ட பகுதி பண்டைய ஏதென்ஸ் நகர அரசுகள். அடுத்து, எந்த மொழியிலிருந்து டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? இதற்கான விடை கிரேக்கம். 9, மக்களாட்சியில் இறுதி அதிகாரம் பெற்றவர்கள், இதற்கான விடை மக்கள். 10, கீழ்கண்ட எந்த ஒரு நாடானது அதிபர் அரசாங்க முறையினை கொண்டுள்ளது? இதற்கான விடை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்து, உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. அடுத்து 12 பாருங்க, நேரடி மக்கள் கூற்று வந்து நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்தில் நடைமுறையில் உள்ளது. காரணம், மக்கள் நேரடியாக முடிவெடுப்பதில் பங்கு கொள்கிறார்கள். இதற்கான விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அடுத்து கூற்று பாருங்க, இந்தியாவில் நாடாளுமன்ற அரசாங்க முறை பின்பற்றப்படுகிறது. காரணம், இந்திய நாடாளுமன்றம் இரு சபைகளை உள்ளடக்கியது. விடை ஏ மற்றும் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அடுத்து பாருங்க, வாக்குரிமையின் பொருள், இதற்கான விடை வாக்களிக்கும் உரிமை. அடுத்து பார்க்கலாம், அனைவருக்கும் வாக்குரிமை வழங்குவது அரசியல் முக்கியத்துவம், அரசியல் சமத்துவம். அடுத்து பாருங்க, பிரதமரை நியமிப்பவர் அல்லது நியமிப்பது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர்கள். அடுத்து, இந்தியாவில் சுதந்திரத்திற்கு பிறகு முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு இதுனா 1951 முதல் 52 வரை. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. இந்திய அரசியலமைப்பு இறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1949. இரண்டு வகையான மக்களாட்சி டேஸ் மற்றும் டேஸ் ஆகும். இதற்கான விடை நேரடி மற்றும் மறைமுக மக்களாட்சி ஆகும். 3, நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இதற்கான விடை சுவிட்சர்லாந்து. 4, இந்தியா நாடாளுமன்ற மக்களாட்சி முறையினை கொண்டுள்ள நாடாகும். 5, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு ஆவார். 6, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டுன்னா 1920. 7, இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் லுட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் ஆவார்.
பொறுத்துக்கு பாருங்க. தனிநபராட்சி இதற்கான விடை வடகொரியா. வாக்குரிமை 18. சாணக்கியர் அப்படிங்கிறது அர்த்த சாஸ்திரம். மதகுருமார்கள் ஆட்சி வந்து வாட்டிக்கன். ஓகேவா? அடுத்து பாருங்க, அலகு 2 பார்க்கலாம். அலகு 2ல தேர்தல் மற்றும் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க. 1 பாருங்க, கீழ்கண்ட நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. கீழ்கண்ட நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளதுன்னா விடை வந்து இங்கிலாந்து. 2, இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு. இதற்கான விடை என்ன அப்படின்னா சுதந்திரமான அமைப்பு. அடுத்து 3 பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு என்னன்னா பிரிவு 324. 4, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறதுனா இதற்கான விடை வந்து பகுதி 15. அடுத்து பாருங்க, ஐந்தாவது, பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ அல்லது மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பவர் அல்லது அங்கீகரிப்பது. இதற்கான விடை தேர்தல் ஆணையம். அடுத்து 6 பாருங்க, கூற்று. இந்திய அரசியலமைப்பு சுதந்திரமாக செயல்படும் தேர்தல் ஆணையத்திற்கு வழிவகை செய்கிறது. காரணம், இது நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்த உறுதி செய்கிறது. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. இதான் இதற்கான விடை. அடுத்து பார்க்கலாம், நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எதுனா 2014. 8, அழுத்த குழுக்கள் எனும் சொல்லினை உருவாக்கிய நாடு எதுனா அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்து கூற்று பாருங்க, இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான அழுத்த குழுக்கள் காணப்படுகின்றன. காரணம், அமெரிக்க ஐக்கிய நாட்டில் இருப்பதைப் போல இந்தியாவில் அழுத்த குழுக்கள் வளர்ச்சி அடையவில்லை. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்திய தேர்தல் ஆணையம் டேஸ் உறுப்பினர்களை உள்ளடக்கியதுன்னா இதற்கான விடை 3. அடுத்து தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படும் நாள் எதுனா ஜனவரி 25. 3 பாருங்க, இந்தியாவில் பல கட்சி முறை பின்பற்றப்படுகிறது. 4, 2017 அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை 7. 5, நர்மதா பச்சோவா அந்தோலன் என்பது ஒரு அழுத்த குழுக்கள். அடுத்து பொறுத்துக்க பாருங்க, தேசிய கட்சி இதற்கான விடை 7. ஒரு கட்சி ஆட்சி முறை இதற்கான விடை சீனா. இரு கட்சி ஆட்சி முறைக்கு வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அழுத்த குழுக்கள் வந்து வணிக குழுக்கள். இதான் இதற்கான விடை. அடுத்து பாருங்க, அலகு 3ல மனித உரிமைகள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க. 1 பாருங்க, இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. 2, ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது. விடை அரசியல். 3 பாருங்க, ஒரு 10 வயது பையன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த உரிமையை பயன்படுத்தி அவனை மீட்டாய் அப்படின்னா இதற்கான விடை வந்து குழந்தை உழைப்பு மற்றும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்து 4 பாருங்க, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு. இதற்கான விடை 30 நாட்கள். பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை அப்படின்னா மாநில மனித உரிமை ஆணையம் 1993 நிறுவப்பட்டது. அடுத்து இது ஓர் உரிமையல் நீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரங்களை பெற்றுள்ளது. அப்போ 1, 2 சரி. அடுத்து நான்காவது பாருங்க, இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். இந்த நான்காவதும் சரிதான். அப்போ என்ன விடை வரும் அப்படின்னா இங்கே ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு கொடுக்கலாமா? அந்த மாதிரி ஆப்ஷன் 1, 2, 4 இந்த மூன்றுமே சரி. ஓகேவா? நீங்கள் ரெஃபர் பண்ணுற பக்க எண் 274 ரெஃபர் பண்ணிக்கலாம் இதுக்கு. ஓகே, ஆப்ஷன் வந்து கொடுக்கலாம். 1, 2, 4 சரி. அடுத்து பாருங்க, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனியில கூற்று பாருங்க. உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை. காரணம், நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினர் இடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அடுத்து ஐநா சபையின்படி டேஸ் வயது நிறைவு பெறாத குழந்தை ஆவார்னா இதற்கான விடை 18. அடுத்து டேஸ்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டதுன்னா இதற்கான விடை அமைதி. அடுத்து பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் டேஸ் பிரிவுகளை கொண்டுள்ளது. இதற்கான விடை 30. 2 பாருங்க, 2 அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 42வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. 3 தேசிய மனித உரிமை ஆணையம் அக்டோபர் 12, 1993ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. அடுத்து பொறுத்துக்க, வாக்களிக்கும் உரிமை விடை அரசியல் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை வந்து பண்பாட்டு உரிமை, இந்து வாரிசுரிமை சட்டம் 2005, குழந்தை தொழிலாளர் வந்து என்னன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை தான் பொறுத்ததுக்கான விடை. அடுத்து பார்க்கலாம், அடுத்த பாடப்பகுதி நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அலகு 4 அரசாங்கங்களின் வகைகள், இதில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்வதில் 1 டேஸ் ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்களாகும். இதற்கான விடை வந்து இங்கிலாந்து, பிரான்ஸ். அடுத்து பாராளுமன்ற ஆட்சி முறை டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது, அமைச்சரவை அரசாங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பக்க எண் 285 இருக்கு, ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பாராளுமன்ற ஆட்சி முறையில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவர் வந்து பிரதமர் ஆவார். கோடிட்ட இடங்களை நிரப்புக பாருங்க. நாடுகள் இங்கிட்ட நாடுகள் கொடுத்துருக்காங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகள், நார்வே கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட வந்து நாடாளுமன்றத்தின் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஓட்டிங் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை ஃபில் பண்ணணும். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இதோட நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன அப்படின்னா காங்கிரஸ். நார்வேனா ஸ்டார்டிங், டென்மார்க் இந்த நாடுகளை போக்டிங். ஓகேவா? அடுத்து உள்ளாட்சி அமைப்புகள் இந்த பாடப்பகுதியில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது அப்படின்னா இதற்கான விடை வந்து GVK Rao Mehta குழு. அடுத்து டேஸ் காலத்தில் இருந்த உள்ளாட்சி அமைப்பு பற்றி உத்திரமேரூர் கல்வெட்டு தெரிவிக்கிறதுனா இதற்கான விடை சோழர். அடுத்து 73 மற்றும் 74வது அரசமைப்பு திருத்த சட்டங்கள் இவ்வாண்டில் நடைமுறைக்கு வந்தன 1992. அடுத்து ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுகின்றவர் டேஸ் ஆவார்னு மாவட்ட ஆட்சியர். அடுத்து கோடிட்டு நிரப்புக பாருங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. நமது விடுதலை போராட்டத்தின் போது மறுசீரமைப்பு என்பது டேஸாக விளங்கியது. இதற்கான விடை நம்பிக்கை. சோழர் காலத்தின் போது கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்த ரகசிய தேர்தல் முறை என்னன்னா குடவோலை முறை என்று அழைக்கப்பட்டது. கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சி ஆகும். பேரூராட்சிகளின் நிர்வாகத்தினை கண்காணிப்பவர் செயல் அலுவலர் ஆவார். இது அதற்கான விடை. அடுத்து பொறுத்துக பாருங்க. மாவட்ட ஊராட்சி இதற்கான விடை மாவட்ட ஆட்சியர். கிராம சபைகள் வந்து கிராமங்கள், பகுதி குழுக்கள் வந்து நகராட்சிகள், ஊராட்சி ஒன்றியம் வந்து பெருந்தலைவர், மாநகராட்சி மாநகர தலைவர். அடுத்து தவறுகளை கண்டறிந்து பிழை திருத்தி எழுதவும். ஊராட்சி ஒன்றியம் பல மாவட்டங்கள் ஒன்றிணைவதால் உருவாகிறது. இது பிழை வந்து மாவட்டங்கள் கிடையாது, பல ஊராட்சிகள் வரும். சரியா? அடுத்து பாருங்க, ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைந்துள்ளதுன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் தான் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைந்துள்ளது, கிராமத்திலும் வராது, மாவட்டத்திலும். அடுத்து பாருங்க, நகராட்சி ஆணையர் ஒரு இந்திய அரசு பணிகள் அலுவலர் ஆவார். இதுக்கு வந்து நகராட்சி வர்றது மாநகராட்சி ஆணையர். ஓகேவா? இந்த விடை வந்து சரியான விடை தான். ஓகே, ஊராட்சிகள் ஊராட்சி தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஓகேவா? அடுத்து பாருங்க, சாலை பாதுகாப்பு. இதில் வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் இல்லைம்மா, நம்மளுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏற்கனவே கொஸ்டின் ஆன்சர்லாம் வீடியோ போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.